Hello friends, welcome to my channel Addicted Heroine episode nine. Episode நைனோட ஸ்டார்டிங்கில் ரெண்டு பேரும் காலை கட்டிட்டு ரன்னிங் ரேஸ்க்காக ரெடியாக இருக்க, அங்கே நம்ம சாருக்கு, அதாவது பாப்புக்கு டென்ஷனாக இருக்குது. என்னை தொடாதரா தொடாதரான்னு தள்ளி விட்டே இருக்கான். என்னை ஹக் பண்ணுடா, அப்போ தானே நடக்க முடியும், தோற்று போயிடுவா, வாடா வாடான்னு ஹீரோ கூப்பிட்டுட்டே இருக்கான். நான் வர முடியாது, தள்ளு தள்ளுன்னு சொல்லி நடந்துகிட்டே இருக்கான். ஆமாம், அந்த சாக்லேட் என்ன சாக்லேட்? நான் தான் ஆல்ரெடி சொல்லிட்டேனே, அந்த சாக்லேட்டை தூக்கி நான் கொடுத்துட்டேன்டா, இதுக்காக தான் இவ்வளோ ஜலசாக இருக்கியா, ப்ளீஸ்டா ஒத்துக்கடா ஒத்துக்கடான்னு சொல்ல, ஆரஞ்சு கலர் ஏன் லேட்டாக போகிறீங்க, சீக்கிரமாக போங்க போங்கன்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டே இருக்குது. டே உன் பிரச்சனை என்னன்னு சொல்லுடா ப்ளீஸ்டான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்க, ஒன்றும் தேவையில்லை, நான் வர முடியாது போ அப்படிங்கிற மாதிரி தொடாத தொடாதன்னு சொல்லிட்டே இருக்கான். அத்லட்ஸ் எல்லாம் டார்க் சாக்லேட் சாப்பிடும்போது எக்ஸ்ட்ரா மோட்டிவேஷன் ஆகுமாடா, அதுக்காக தாண்டா கொடுத்தாங்க. இங்கே பாரு பாரு சொல்கிறத புரிஞ்சுக்கோ, நம்ம எப்படியாவது வின் பண்ணும்ல, வாமா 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 அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருக்க வரவே மாட்டேங்கிறாங்க. இங்கே பாரு டீச்சர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. என்னது ப்ரெக்னெண்ட்டா அப்படின்னு ஷாக் அவன் கேட்க அப்படியே ஹீரோ கீழே விழுந்துறான். ஹீரோ மேலே அப்படியே பாப் விழுந்துட்டான். அட பாவி எந்திரிடா எந்திரிடான்னு சொல்ல, ஐயோ முடியலையே முடியலையேன்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க, ஏண்டா யாருடா ப்ரெக்னெண்ட்டு, எப்படிடா ப்ரெக்னெண்ட்டு, டே அவங்க ஹஸ்பண்ட்னால ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க, இப்படியே போனால் நீ கண்டிப்பாக சீக்கிரமாக என்னால் ப்ரெக்னென்ட் ஆயிடுவேன்னு சொல்ல, எருமை மாடு தள்ளு அப்படின்னு சொல்ல, சரி சரி வா வா அப்படின்னு சொல்லி மெல்ல மெல்ல அவனை அப்படியே எழுப்புறான். அப்போ தான் நம்ம பாப்புக்கு புரியுது, சரி மேடம்க்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு போல இருக்குன்னு, சரி ஓகே வா போகலான்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணிட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. க்ரௌட் எல்லாம் ஆரஞ்சு கலருக்காக சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்குது. ஹீரோ பாப் ஹீரோ பாப்னு கத்திட்டே இருக்க ஒரு வழியாக அப்படியே மெல்ல மெல்ல ரெண்டு பேரும் பக்கத்தில் போயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி போயிட்டு இருந்தவங்க எல்லாருமே பின்னாடி இருக்க, இவங்க ரெண்டு பேரும் போய் ஃபைனலி வின் பண்ணியாச்சு. ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு க்ரௌடில் இருக்க எல்லாருக்கும். ஐ வின் பண்ணியாச்சு வின் பண்ணியாச்சு வின் பண்ணியாச்சு ஆரஞ்சு டீம்னு சொல்லி ஹாப்பியாக இருக்க, ஒன்லி பையன் அங்கே இருக்க டைகரை பிடிச்சி அப்படியே நச்சு நச்சுன்னு கிஸ்ஸை கொடுத்துட்டான். இதை டைகர் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அவன் அப்படியே க்யூட்டாக கிஸ் பண்ண சுற்றி இருக்க யாரும் இவங்களை பார்க்கல போல. கிஸ் பண்ணிவிட்டு ஹாப்பியாக இருக்கா, அப்பா இப்போ தான் எனக்கும் சந்தோஷமாக இருக்குது, நம்ம வின் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்ல, ஏண்டா நம்ம ஃபஸ்ட்டு பிளேஸ்க்கு வந்திருக்கோம், உனக்கு ஹாப்பியாக இல்லையான்னு பாப்பா பார்த்து ஹீரோ கேட்க, எதுக்குடா இன்னும் அப்செட்டாக இருக்க, நான் சொல்கிறது உனக்கு புரியலையா, இங்கே பாரு டீச்சர் ப்ரெக்னென்ட் ஆனது அவங்களோட ஹஸ்பண்ட்னாலடா, அதை புரிஞ்சுக்க, நான் உனக்கு மட்டும்தான் சரியா அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாப்பா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கான். எனக்காக சிரியேன் ப்ளீஸ் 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 சிரி சிரின்னு சொல்ல லைட்டாகவும் சிரிக்கிறான். ஐ சிரிச்சாச்சு சிரிச்சாச்சு க்யூட்டாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சரி நான் அமெரிக்காலேருந்து வரும்போது உனக்கு நல்ல கிஃப்டாக வாங்கிட்டு வரேன்னு சொல்ல, அமெரிக்காக்கா, யார் அமெரிக்கா போகிறா, நான் தான் போகிறேன், என் அண்ணன் ஷீலுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன்டா அமெரிக்கா வரேன்னு சொல்லி, அதனால வேறு வழி இல்லை, நான் போய் தான் ஆகணும், போயிட்டு நான் சீக்கிரமாக வந்துடுவேன் சரியான்னு சொல்ல, அவன் அமெரிக்கா போகிறான்னு சொன்னோன்னே அப்படியே பாப்புக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. எதுவுமே பேசாமல் அப்படியே அப்செட் ஆகிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் காலும் கட்டி இருக்குல்ல, அப்படியே ஸ்லிப் ஆகி விழுக போக இவன் அவன் ஹக் பண்ண அவன் இவனை ஹக் பண்ணனு ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் கண்ணும் கண்ணும் கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க, கிஸ் பண்ணுற மாதிரி ஹீரோ அவன்கிட்ட வர, எருமை மாடு உட்காரு, காலில் இருக்க கட்டை அவத்தா தான் நடக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பாப் சுற்றி இருக்கவங்கள பார்க்கலையாடா அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு உட்காந்துட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து காலில் கட்டியிருக்க அந்த கயிறை அப்படியே அவுத்துட்ருக்காங்க. பட் இவன் அமெரிக்கா போகிறேன்னு சொன்னோன்னே பாப்க்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி ஹீரோ கேட்டுகிட்டே இருக்க, ஒன்றும் இல்லை விடு அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்கு அவனுக்கு. நீ ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை, நீ என்னை பற்றி திங்க் பண்ணவே இல்லையா போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஏய் நான் என்னதுக்கு போகிறேன்னு தெரியலையா, எங்கள் அண்ணனுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துட்டேன், வேறு வழி இல்லை, அவனுக்கு ஒரு பிரச்சனை, நான் தான் போய் சால்வ் பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும்னு சொல்கிறான், ப்ளீஸ் நீ கோவப்படாத, நான் சீக்கிரம் வந்துடுவேன், கோவப்படாதடா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டான்னு சொல்லி அவன்கிட்ட கெஞ்சிட்டே இருக்கா. பாப்புக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது இவன் போகிறேன்னு சொன்னது. நான் டெய்லியும் உனக்கு கால் பண்ணிடுவேன், உன்கிட்ட கண்டிப்பாக பேசுவேன், பேசாமல் இருக்கவே மாட்டேன், சரியா, ப்ளீஸ் ப்ளீஸ், நீ நான் போன கேப்பில் யார்ட்டையாவது ஃப்ளட் பண்ணிகிட்டு இருக்காத சரியான்னு சொல்ல, நான் ஒன்றும் நீ இல்லை சரியா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, நீ எனக்கு மட்டும்தான் சரி அப்படின்னு சொல்லி ஹீரோ அவனை பார்த்து சொல்ல, நீ பேசாமல் இருடாங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது. ம் உனக்கு கண்டிப்பாக ரிவார்ட் தரணும், இரு கிஸ் பண்ணேன்னு வர, உன் கிஸ்ஸை நீயே வச்சுக்கப்போ அப்படிங்கிற மாதிரி அவனை பிடிச்சி தள்ளி விட்டு அந்த பக்கம் போயிட்டான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக அமெரிக்கா போயிட்டான் போல். அவங்க அண்ணனுக்கு அக்கௌண்ட்ஸில் ஏதோ பிரச்சனை போல். ஸோ அதுக்கெல்லாம் கணக்கு காட்டாத பணங்களாக இருக்கும்ல, அதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறக்காக தான் இவனை கூட்டிகிட்டு போயிருக்கான். இது ரொம்ப சீக்ரெட்டு, ஸோ அதனால தான் யாரையும் நம்ப முடியாதுன்னு தான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன், நான் சொல்கிற வேலையை மட்டும் நீ செஞ்சு கொடுன்னு சொல்ல, ஏன்டா ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட் கிட்டே இந்த வேலையெல்லாம் கொடுத்தா எப்படா செய்ய முடியும், பேசாமல் இருடா, என்னால் இதெல்லாம் பண்ண முடியாது, இவ்வளோ வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ இவ்வளோ வேலை பார்த்து கொடுத்தாலும் உனக்கான பணத்தை நான் கொடுத்துட்றேன், நான் தான் சொல்கிறேன்ல இது ரொம்ப சீக்ரெட்டு, இதை பற்றி வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது, நமக்குள்ளே தான் இருக்கணும், ஸோ அதனால தான் எனக்கு உனக்கு இந்த வேலை கொடுக்கணும்னு தோணுச்சு, மற்றவங்களுக்குலாம் கொடுத்தனா லீக் ஆயிடுச்சுன்னா பிரச்சனையாயிரும் புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, ஐய இந்த வேலையெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது, ஏன்டா இப்படி என்னை படுத்துற அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இப்போ கத்திட்டு இருக்கான். சொல்கிறத புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, சரி ஓகே ஓகே நீ அப்படியே வேலை பார்த்துக்கிட்டே இரு, நான் போய் பாப்கிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் உன் ஃபோனை கொடுன்னு சொல்லி கேட்க இந்தான்னு கொடுக்குறான். சிம்மை கழட்டிட்டு வேறு எதுவும் மாற்றி இவன் ஃபோனில் போட்டு கொடுத்துட்றான். இதுக்கப்புறம் நீ ஃபோன்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசணும், உன் ஃப்ரெண்டு கிட்டலாம் அப்புறம் பேசிக்கலாம், இன்ஃபர்மேஷன் லீக் ஆச்சு அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு சொல்ல, அட பாவி ஏன்டா இவ்வளோ படுத்துற, இந்த மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சால் நான் அமெரிக்காவுக்கு வந்திருக்கவே மாட்டேனே அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது அங்கே நம்ம ஹீரோக்கு. பட் வேறு வே வழி இல்லை, இவன் வந்தாச்சு, இவனை நம்பி இவன் சொல்கிறத கேட்டு தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்கான். இவங்க அண்ணன் கொடுக்குற ஒர்க்கெல்லாம் மாற்றி மாற்றி பண்ணிட்டு அப்படியே உட்காந்துருக்கான் ஃபோன் இல்லாமல். அதே மாதிரி அங்கே பாப்பும் இவனை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறான் போல், ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்கா. ஒன்லி வீட்டில் எல்லோரும் டிவி பார்க்கலான்னு சொல்லி வர, நான் ஒன்று கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி டைகர் அவன் பேக்லேருந்து ஒரு ட்ரிங்க்ஸ் பாட்டில் எடுக்கிறான். என் அப்பா கிட்டேருந்து நான் இதை தூக்கிட்டு வந்துட்டேனே, நம்ம ஜாலியாக இன்றைக்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி மூணு பேரும் செமையாக குடிச்சு அப்படியே மட்டையாற மாதிரி ஆயிட்டானுங்க. கான்சன்ட்ரேஷனே இல்லை, கான்சியஸே இல்லாத மாதிரி அப்படியே குடிச்சிட்டு எல்லாரும் மாற்றி மாற்றி படுத்துகிட்டே இருக்க, ஏண்டா எனக்கு ஃபோன் பண்ண மாட்டியா, உனக்கு திமிரு அதிகம், பனானா செல்லர், அறிவில்லை உனக்குன்னு சொல்லி வேணும் வேணும்னு திட்டிக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்கான் பாப்பா. அதாவது ஹீரோவை மெசேஜ் பண்ணல, அதனால அந்த கடுப்பில் பேசிகிட்டு இருக்கான். எல்லோரும் குடிச்சிட்டு அங்கேயும் இங்கேயும் படுத்திருக்க, அப்புறம் டைகருக்கு ஒரு மெசேஜ் வருது அவங்க அம்மா கிட்டேருந்து, அப்பாவோட அந்த ட்ரிங்க்ஸ் பாட்டில் காணோம் எங்கடா போனேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வர, ஐயோ ஐயோ நான் மாட்டின மாட்டேன், எங்கள் அம்மா வேறு மெசேஜ் பண்ணியிருக்காங்க, இப்போ நான் வீட்டுக்கு போயே ஆகணும், அப்பாவோட பாட்டில் மிஸ்ஸிங்னு அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சரி ஓகே பார்த்து கிளம்புன்னு சொல்ல, சரி சரி நான் கிளம்புறேன் கிளம்புறேன், அப்புறம் கேட்டால் இந்தா இந்த பாட்டில் வேணால் கொடுத்துட்றியா அப்படின்னு சொல்லி ஒன்லி அந்த காலி பாட்டில் எடுத்து கொடுக்குறான். டே உனக்குலாம் அறிவில்லை போடா நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி போகிறான். அதுக்கப்புறம் சரி அவன் போனதுக்கப்புறம் வந்து பார்த்தா இங்கே பாப்பும் தூங்கிட்டான். பாப் நீ தூங்கிட்டியா, சரி நைட் இங்கேயே ஸ்டே பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்க அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான். சரி ஒன்லி அவன் பெட்டில் அப்படியே படுத்துக்க, அப்படியே பாப் திரும்பி படுக்கிறான். பக்கத்தில் இருக்கிறது ஒன்லின்னு தெரியாமல் ஒன்லி மேலே அப்படியே ஹக் பண்ண மாதிரி படுத்துக்கிறான். அதுக்கப்புறம் அப்படியே ரோல் ஆகி ஒன்லிக்கு இந்த சைடில் இருந்தவன் அந்த சைடில் அப்படியே வந்து படுத்துட்டான். டே பாப் என்னடா பண்ணுறங்கிற மாதிரி பிடிச்சி அப்படியே ஒன்லி அவனை அந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு தள்ளி போய் படுத்துக்கிறான். அதுக்கப்புறம் தூங்கலான்னு பார்த்தா ட்ரெஸ் எல்லாத்தையும் கழட்டி போட்டு அப்படியே நக்கடா வந்து ஒன்லியே ஹக் பண்ணிட்டு படுத்திருக்கான். என்னடா வாமா இருக்குன்னு பார்த்தா அப்போ தான் தெரியுது இவன் நக்கடா படுத்திருக்கானு. அட அறிவு கெட்டவனேன்னு சொல்லி பெட்ஷீட் எடுத்து அவனுக்கு மட்டும் ஃபுல்லாக போத்தி விட்டுட்டு இவன் பெட்ஷீட் இல்லாமல் தனியாக இப்படியே படுத்துக்கிறான். இவன் பாட்டுக்கு அப்படியே உருண்டு உருண்டு படுத்துக்கிட்டே இருக்கான். ஆக்சுவலி இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை ஒன்லி. இவன் என்னடா இப்படி இருக்காங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே இந்த பக்கம் படுத்திருக்கா. சேம் டைம் இந்தா உனக்காக குக் பண்ணியிருக்கேன்னு இங்கே நம்ம அமெரிக்காவில் நம்ம ஹீரோ பையன் ஷியா சீலுக்காக சமைச்சு கொடுக்குறான். ம் என்ன திடீர்னு என்னோடய சமையலை நீ தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்ல, ம் பார்த்தா ஸ்மெல் நல்லா தான் இருக்குது, பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு பார்க்குறான். ஆ டேஸ்ட் கூட நல்லாயிருக்கு, நீ சாப்பிட்லையா? நான் ஆல்ரெடி சமைக்கும் போதே சாப்பிட்டுட்டேன், நீ மட்டும் சாப்பிடுன்னு சொல்லி அந்த சாப்பாட்டை கொடுக்க சரி ஓகேன்னு சீல் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டான். ஆக்சுவலி அதில் என்ன மருந்தை கலந்தான்னு தெரில, சீலுக்கு மயக்கம் வந்துடுச்சு. அப்படியே ஃபுல்லாக படுத்து கிடக்குறாரு சார். அவன்கிட்ட இருந்து அவன் மொபைல் எடுத்து எப்படியாவது நம்ம பாப் கிட்ட பேசியே ஆகணும், இவ இருந்தா பாப் கிட்ட பேசவே விடமாட்டா அப்படிங்கிறனால சார் சாப்பாட்டில் தூக்க மருந்தை கலந்து கொடுத்துட்டான் போல். இவன் ஃபுல்லாக படுத்து தூங்கிட்டு இருக்க ஒரு வழியாக மொபைல் எடுத்துட்டு எப்படியாவது போய் ஹீரோட்ட சாரி எப்படியாவது போய் பாப் கிட்ட பேசலான்னு ஹீரோ அப்படியே வெளியே வந்து ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி பார்த்தா இங்கே நம்ம சார் அப்படியே நல்லா தூக்கத்தில் இருக்கான். ஆல்ரெடி இவனும் ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணி மட்டையாயிட்டான்ல. கால் பண்ணி பார்த்தா, டேய் எதுக்குடா கால் பண்ண, உனக்கு அறிவில்லை, எதுக்கு கால் பண்ணேன்னு சொல்ல, ஏய் ப்ளீஸ் கோவப்படாத, இங்கே பெரிய பிரச்சனை, என் அண்ணன் ரொம்ப பயந்துக்கிறான், அவனை பற்றின மேட்ரெல்லாம் லீக் ஆயிருமோ பிரச்சனை வந்துருமோன்னு ஒரு மாதிரி பயந்துட்டு ஃபோன் எல்லாத்தையும் ட்ராக் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டான்டா, உன்கிட்ட பேசவே முடியலன்னு சொல்ல, இது யார் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, நீ எதுக்கு சொன்னால் நான் நம்புகிறேன், ஒன்றும் தேவையில்லை பேசாதன்னு சொல்ல, சரி நீ எங்கே இருக்க? எங்கே இருக்கேன்? என்னோட ரூமில் தான் இருக்கேன். உன்னோட ரூமா? இல்லையே இது வேறு மாதிரி இருக்குது, தனியாவா இருக்க? ஆமாம். பொய் சொல்லாத, சீக்கிரட்டாக ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்கீல, நான் ஒன்றும் உன்ன மாதிரிலாம் கிடையாதுன்னு சொல்ல, அப்படியா நம்பிட்டேங்கிற மாதிரி ஹீரோ அவனை பார்த்துட்டே இருக்கான். ஆமாம் ஆமான்னு பேசிகிட்டே இருக்க, என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, அவன் பாட்டுக்கு ஏதோ ஏதோ பேசிக்கிட்டே இருக்கான். இவன் அப்படியே வீடியோ காலில் தான் இருக்கான். டேய் என்னடா இப்படிலாம் பேசினா பக்கத்தில் இருக்க யாராவது கேட்டுற போகிறாங்க. ஏய் என்ன யார் உன் பக்கத்தில் இருக்கா இதெல்லாத்தையும் கேட்கறக்கு? ம் இங்கே மார்னிங் ஞாபகம் இருக்கா இல்லையா? அங்கே நைட்டு இங்கே மார்னிங் ஆயிடுச்சு. அப்படியா சரி சரி நான் நைட்டு தானே கால் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி இவன் கொஞ்சம் ரொமான்டிக்காக பேச ஆரம்பிக்கிறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒழுங்காக ஃபோனை கட் பண்ணுறியா இல்லையான்னு சொல்ல, ஏய் உண்மையாக சொல்லு நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேட்குறான். ஏய் என்னடா லூஸாட்ட பேசிகிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்டுகிட்டே இருக்க, சுற்றி சுற்றி ஏதோ ஒன்று தேடிட்டே இருக்கான். அப்புறம் அங்கே ஒரு சாக்ஸ் ஒன்று இருக்குது. அந்த சாக்ஸை எடுத்து அப்படியே அவன்கிட்ட காட்டுறான். ஆக்சுவலி அது எதுக்காக அவன் மீன் பண்ணி காட்டினான்னு அப்புறமா உங்களுக்கு புரியும். அப்படியே அவன்கிட்ட காட்டுறான். அதை பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு இவனுக்கு. வெயிடா ஃபோனுங்கிற மாதிரி ஃபோனை கட் பண்ணிவிட்டு அப்படியே படுத்திருக்கான். அப்போ தான் தோணுது, அடடா நம்ம ஒன்லியோட ரூமில் இருக்கோன்னு. ஒன்லி இதெல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தவன் டக்குன்னு கண்ணை மூடி அப்படியே படுத்துக்கிறான் இவன் பார்க்காத மாதிரி. அப்போ தான் பார்க்குறான் நக்கடா படுத்திருக்கோன்னு. அச்சுச்சோ என்னடா நக்கடா படுத்திருக்கோமேனு வேக வேகமாக போய் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே பாப் அந்த பக்கம் போயிட்டான். அவன் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் ஒன்லி அவனை லைட்டாக எட்டி பார்த்துட்டு போயிட்டானாங்கிற மாதிரி அவனோட ஹார்ட்டில் கை வச்சு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. பாப்பி இவனை கிட்ட வந்து க்ளோஸாக ஹக் பண்ணி படுத்தது அது எல்லாத்தையுமே ஒரு செகண்ட் அப்படியே ஒன்லி யோசிக்கிறான். டே ஆல்ரெடி நான் இவனுக்கு டைகரை தான் பிடிச்சிருக்குன்னு நினச்சேன், இவன் என்னமோ டக்குன்னு பாப்போட பக்கத்தில் திரும்பிட்டான். பாப்பா லைட்டாக இவன் லவ் பண்ணுவான் போல். ஸோ சார் அப்படியே ஒரு மாதிரி ரொமான்டிக் ஃபீலு பாப் மேலே வந்துருச்சு. அப்படியே அதெல்லாம் சிரிச்சுட்டு ஹார்ட்டு மேலே கை வச்சுட்டு அப்படியே ஒரு ஹாப்பி மூமெண்ட்டில் படுத்திருக்கான். அப்புறம் நம்ம ஹீரோ அங்கேருந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து இதெல்லாம் பாப்புக்கு பாப்புக்குன்னு சொல்லி வச்சுருக்கான். ஏண்டா எதுக்குடா என்கிட்ட சொல்லாமல் வெளியே போனேன், போலீஸில் மாட்டினா என்ன பண்ணுவேன், அதெல்லாம் உன் பிரச்சனை, எனக்கு என்ன வந்தது, நான் நிறைய வாங்கியிருக்கேன் தெரியுமா, பாப்காக எவ்வளோ வாங்கியிருக்கேன் தெரியுமான்னு சொல்லி அங்கே இருக்கிற ஒரு ஒரு திங்ஸையும் எடுத்து எல்லாமே பப்பிக்கு வாங்கியிருக்கேன்னு சொல்ல, அப்புறம் சாக்ஸ்குள்ளே இருக்க குட்டி எலிஃபெண்ட்டுக்கு எதுவும் வாங்கலை அப்படின்னு சொல்லி கேட்க, அட எருமை மாட்டு பையிலே உனக்கு எப்படிடா இதெல்லாம் தெரியுங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு நைட் அப்படியே யோசிக்கிறான். ஆக்சுவலி சார் செல்ஃபாக நேற்று நைட் ஒன்று பண்ணிகிட்ருக்காரு சாக்ஸை வச்சு, அதுதான் அங்கே நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலி அது எல்லாமே இவனுக்கு தெரிஞ்சிருச்சு போல். டே இதெல்லாம் எப்படிடா கண்டுபிடிச்ச, ஒரு வேளை இங்கே எதுவும் கேமரா வச்சுருக்கியான்னு சுற்றி சுற்றி பார்க்குறான். கேமரா எங்கடா வச்சுருக்க சொல்லி தொலையேண்டாங்கிற மாதிரி ஒரு ஒரு கேமரா இருக்கான்னு ஒரு ஒரு இடத்தையும் பார்த்துட்டே இருக்க. கேமராலாம் இல்லை, உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ ஏதாவது பண்ணுவேன்னு, இந்த ஃபோனில் ஸ்பைவேர் போட்டிருக்கேன், ஸோ கண்டிப்பாக கிரிமினல் மாதிரி நீ என்ன பண்ணாலும் கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்ல, பாவி ஃபோனை குட்றா, எங்கடா வச்சுருக்க, ஐயோ எதை போய் டெலீட் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல, மாற்றி மாற்றி ஒன்று ஒன்றும் பார்த்துக்கிட்டே இருக்கான். ஏய் என்ன பண்ணுற, நீ என்ன தான் பண்ணாலும் அதெல்லாம் நான் பேக்கப் எடுத்து வச்சுட்டேன்னு சொல்ல, ஏய் ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது ஹீரோக்கு. நிலா அண்ணாவா அப்படிங்கிற மாதிரி இருக்க, இதை பற்றி உங்கள் அப்பாவுக்கு சொன்னால் எப்படி இருக்கும்னு சொல்ல, இந்தா ஃபோன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அப்படியே டென்ஷனாக உட்காந்துருக்கான். இவன் பேக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டான் போல். உன் பாய் ஃப்ரெண்ட் கூட ரொம்ப ஹாட்டாக இருக்கான்னு தெரியுமான்னு சொல்ல, இங்கே பாரு தேவையில்லாதெல்லாம் பேசாத அப்புறம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஹீரோக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. இவங்க மூமெண்ட் இங்கே போயிட்டே இருக்க, அடுத்து நம்ம பாப் பையன் ஒன்லியோட வீட்டுக்கு வந்திருக்கான் போல். ஒன் டே அவங்க அம்மா பார்த்துட்டு அம்மா உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு அப்படியே ஹக் பண்ணிக்க, என் ஃப்ரெண்டு பாப் வந்திருக்கான்னு சொல்ல, பாப் வா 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 அப்படின்னு சொல்லி பாப்பா பார்த்துட்டு அம்மா ஹாப்பியாக இருக்காங்க. நான் உனக்கு கிஸ் பண்ணவா பாப்னு சொல்லி கன்னத்தில் கிஸ் பண்ணி ரொம்ப க்யூட்டாக இருக்கா அழகாக இருக்கேன்னு சொல்லி அம்மா கொஞ்சம் ஓவராக பேசுகிறாங்க. அம்மா செலிப்ரிட்டி போல் பக்கத்தில் கொடை பிடிக்கிறதுக்கெல்லாம் ஆள் வச்சுருக்காங்க. அம்மா ரொம்ப ஹாப்பியாக அழகாக பேசிகிட்டு இருக்க பாப்புக்கும் அது ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி சரி வாங்க வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போக ரொம்ப க்யூட்டாக ஒரு பூல் இருக்குது. அங்கே தான் உட்காந்துட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கா. அம்மா இவங்களுக்காக வாட்டர் மெலன் இட்டு வந்து தராங்க. இல்லை எனக்கு வயிறு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு வேணாம் ஆண்டின்னு சொல்ல, அப்படியா இதெல்லாம் சாப்பிட்டா தான் உங்கள் ஸ்கின் ரொம்ப ஸ்மூத்தாக அழகாக இருக்கும், ஏதாவது வேணும்னு என்கிட்ட கேளுங்க, ஏதாவது ஹெல்ப் வேணால் நான் பண்ணுறேன், சரி நீங்கள் ஃப்ரீயாக இருங்க நான் போயிட்டு வரேன், பாய் மார்னிங் பார்க்கலான்னு சொல்லிட்டு அம்மா அந்த பக்கம் போக, அடுத்து அங்கே ஒன்லியும் நம்ம பாப்பும் மட்டும்தான் உட்காந்துருக்காங்க. ஏன்டா எதுவும் சாப்பிட்லன்னு சொல்ல, எனக்கு வயிறு லைட்டாக வலிக்கிற மாதிரி இருக்குடான்னு சொல்லிட்டு இருக்கான். நான் வேணா உனக்கு மசாஜ் பண்ணி விடுவான்னு சொல்ல, இல்லை பரவாயில்ல விடு சரியாயிருன்னு சொல்ல, இல்லைடா அம்மா எனக்கு மசாஜ் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க, நான் உனக்கு மசாஜ் பண்ணி விடுறேன் வா திரும்பி உட்காரு அப்படின்னு சொல்ல, அவன் ஒரு மாதிரி அப்படியே பார்த்துட்டே இருக்கான். நீ ஹீரோவை ரொம்ப மிஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்க, அது அது அப்படிலாம் இல்லை, ம் எனக்கே தெரியுது, உன் கண்ணிலேயே தெரியுது ஹீரோவை நீ ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன்லி அப்படியே அவனை பார்த்து பேசிகிட்டே இருக்க, பாப்புக்கு தான் கஷ்டமாக இருக்குது. மொபைல் எடுத்து எடுத்து பார்க்குறான், ஹீரோ கிட்டேருந்து ஃபோன் வராதா அப்படிங்கிற மாதிரி. ஹீரோ இல்லாமல் உனக்கு லோன்லியாக இருக்குது அப்படி தானேன்னு சொல்ல, அதெல்லாம் இல்லைடா நல்லா தான் இருக்கேன், பேசாமல் விடு அப்படிங்கிற மாதிரி அவன் அமைதியாக இருக்கான். சரி இங்கே வா, நான் உனக்கு மசாஜ் பண்ணி விடுறேன்னு சொல்ல, திரும்பி உட்காருன்னு சொல்லிட்டு அவனுக்கு வயிற்றுல அப்படியே மசாஜ் பண்ணி விட்டுருக்காரு. மேலேருந்து கீழே அப்படியே சார் இறங்கி இறங்கி மசாஜ் பண்ண ஆரம்பிக்கிறாரு போல். அதெல்லாம் பார்க்கும்போது பாப்புக்கு ஒன்றும் பண்ணல, பட் நம்ம ஒன்லியோட ஃபேஸ் தான் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி காம பார்வை பார்த்துட்டு தான் சார் பண்ணுறாரு. இவருக்குள்ளே லவ் வந்துருச்சு போல இருக்குது. மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே வயிற்றுல கையை வச்சு தடவி தடவி விட்டுட்டே இருக்க, ம் போதும் ஹீரோ வீடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நான் ஹீரோ இல்லைடா ஒன்லின்னு சொல்ல, ஓ சாரிடா ஏதோ ஒரு ஞாபகத்தில் அப்படி சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்க. சரி நீ கிட்டார்லாம் ப்ளே பண்ணுவியான்னு ஒன்லியை பார்த்து கேட்குறான். ம் பண்ணுவேன், நீ பாட்டு பாடுறியான்னு சொல்ல, பாட்டா நானா? ஆ நீ பாடு நான் வாசிக்கிறேன், உன் மனசில் இருக்க ஃபீலிங்ஸை அப்படியே சொல்லிக்கிட்டே இருடா அப்படின்னு சொல்ல, அவன் பாட்டு பாட இவன் வாசிக்க ஒரே ஜாலி தான். அதாவது வடிவேல் சொல்லுவார்ல, எங்கள் அம்மா வாசி எங்கள் அம்மா டான்ஸ் ஆட எங்கள் அப்பா வாசிக்க ஒரே கூத்தாக இருக்குங்கிற மாதிரி இங்கேயும் கூத்தாக தான் இருந்தது. அப்படியே பாட்டு லென்த்தியாக போயிட்டுருக்க இவங்களோட ஃபீலிங்ஸ் அப்படியே போயிட்டுருக்குதான். ஒரு பக்கம் பாப்பு ஹீரோவை ரொம்ப மிஸ் பண்ணுறான், இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவை காட்டுறாங்க, ஹீரோவும் பாப்பு ரொம்ப மிஸ் பண்ணுறான். அப்படியே இவங்களுக்குள்ளே இருக்க அந்த தனிமை அந்த பாட்டுலேயே காட்டுறாங்க. அடுத்த நாள் ஸ்கூலில் அங்கே ஒன்லி ஆரஞ்சு சாப்பிட்டுருக்கான். முன்னாடி அங்கே பாப்பு உட்காந்துருக்க ஒரு ஒரு ஆரஞ்சாக உரிச்சு உரிச்சு இந்தா இந்தான்னு அவனுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கான். அது இவன் கடிச்சிட்டு கடிச்சிட்டு ஊட்டி விட்டுட்டு இருக்கான். இவனும் சரி ஓகேன்னு சொல்லி அதை சாப்பிட்டுட்டே இருக்க பின்னாடி இருக்க அந்த ரெண்டு பொண்ணுங்க வந்து இவங்களை பார்த்து பேசுகிறாங்க. இது என்னமோ புது ஷிப்பாக இருக்குது, நான் கூட டைகருக்கும் அப்புறம் நம்ம ஒன்லிக்கும் தான் மேட்சிங்னு நினச்சேன், இப்போ மேட்சிங் மாறுது, ஒரு வேளை லவ் ட்ரையாங்கிளாக இருக்குமோ, இருந்தாலும் இருக்குண்டா அப்படின்னு சொல்லி அங்கே ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க, என்ன நடக்குதுங்கன்னு சொல்லி டைகர் கேட்குறான். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை சும்மா தான் இருக்கும், ஏதோ காசிப் பேசுகிற மாதிரி இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்கே பார்த்து அங்கே நடக்கிறத சார் ஊட்டி விட இவன் சாப்பிட என்னமோ நடக்குதுன்னு சொல்ல டைகரும் இதை பார்க்குறான். பட் இதை பார்க்கும்போது டைகருக்கும் ஒரு மாதிரி கவலையாக இருக்குது போல், ஒரு மாதிரி மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு இருக்கான். அடுத்து ஒரு வழியாக ஃப்ளைட்டு ஜாயின்னு கீழே வந்துருச்சு. இதுக்கான அர்த்தம் நம்ம ஹீரோ அமெரிக்காலேருந்து தாய்லாந்துக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறது தான் மீனிங்கு. ஸோ ஒரு வழியாக வந்தாச்சு. வந்த உடனே அப்பா ஜாலியாக இருக்குது, இப்போ தான் நிம்மதியாக இருக்குன்னு வந்த உடனே வேக வேகமாக அவனோட லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கான். அவன் அண்ணன் கேட்குறான், ஏன்டா வந்தோடனே எதுக்குடா இங்கே வர, பேசாமல் வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வரலாம்லன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னோடய திங்ஸ்லாம் எடுத்து கொடு, நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறேன் என் ரூமுக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்து பார்த்துட்ருக்கான். ஸோ திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரும் டீப்பாக பார்த்துட்டு இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம பாப்பறான். பாப்பா பார்த்துட்டு பின்னாடி ஒன்லி வர, ஒன்லி நீ எதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிட்டு வர? ஒன்றும் இல்லை, தனியாக படிக்க எனக்கு ஒரு மாதிரி கவலையாக இருந்தது, உன் கூட சேர்ந்து படித்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, குரூப் ஸ்டடி பண்ணான்னு தான் உன்னை பார்க்கறக்காக வந்தேன்னு சொல்ல, ஓ அப்படியா, உன் வீடு இந்த பக்கம் இல்லையே, நீ எப்படி இந்த பக்கம் வரேன்னு சொல்லி கேட்க, அது நான் இங்கே தான் தங்கியிருக்கேன். ஓ இங்கே தான் தங்கியிருக்கியா, தனியாவா இருக்க, என்கிட்ட சொல்லவே இல்லை நீ அப்படிங்கிற மாதிரி ஒன்லி கேட்குறான். அது நான் தனியாலாம் இல்லைடா, என் ஃப்ரெண்டோடு தான் ஸ்டே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ஓ அப்படியா, எந்த ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்குள்ளே அங்கேருந்து ஹீரோ ஏ பாப் அப்படின்னு சொல்லி அவனை பார்க்க, பாப் அப்படியே ஸ்மைலி ஃபேஸில் ஹீரோவை பார்க்குறான். அப்படியே ஹீரோ ஓடி வர பாப் இங்கேருந்து ஓடி போக ரெண்டு பேரும் க்யூட்டாக அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. சுற்றி இருக்க எல்லாத்தையும் மறந்துட்டு அப்படியே ஹக்கிங் மூமெண்ட்டு லென்த்தியாக போயிட்டுருக்க அதுக்கப்புறம் இந்த ஹக்கிங் மூமெண்ட்டு வெறும் கனவு தான்.
அங்கேருந்து பாப்னு ஹீரோ கூப்பிட அப்படியே வேகமாக ஹக் பண்ணலான்னு ஓடி வர இங்கேருந்து ஓடி போகிறான் பாப்பு. கன்னத்துலேயே பலான்னு ஒரு அடி அடிக்க, உனக்கு எத்தனை மெசேஜ் பண்ணியிருப்பேன், எனக்கு ஃபோன் பண்ணியாடா, ஏன்டா பண்ணலை அப்படின்னு சொல்ல, டே சாரிடா நான் தான் சொல்கிறேன்ல மன்னிச்சுக்கடா, வாடா வாடா உள்ள வாடா, உனக்காக நிறைய கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன், உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன், வா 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 அப்படின்னு சொல்லி அப்படியே ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறான். அவன் அங்கே கூட்டிகிட்டு போகிறத பார்த்துட்டு ஒன்லிக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஒன்லி அப்படி பார்த்துட்டே நிற்கிறான். அதுக்கப்புறம் உனக்காக நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமான்னு சொல்லி அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்து அப்படியே பாப் கிட்ட கொடுக்க பாப்பா எல்லாத்தையும் வாங்கி அங்கே வச்சுட்ருக்கான். எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நீ என்னை மிஸ் பண்ணலையா, எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்ல, டே என் அண்ணன் தாண்டா இதுக்கெல்லாம் காரணம், அவன் லூசு மாதிரி பண்ணி உன்கிட்ட பேச விடாமல் பண்ணிட்டான் தெரியுமா, என்னால் நீ இல்லாமல் தூங்கவே முடியல, எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, என் ஷர்ட்டை குடுறா அப்படின்னு சொல்லி ஷர்ட் அப்படியே பிடுங்குறான். டே உன் ஷர்ட் இல்லாமல் எனக்கு எவ்வளோ கவலையாக இருந்தது தெரியுமா, உன்னை மிஸ் பண்ணுறப்பெல்லாம் உன் ஷர்ட்டு தாண்டா கூடவே வச்சுக்கிட்டேன், உன் ஷர்ட்டை என் பக்கத்துலேயே வச்சுக்கும் போது அப்போ தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது தெரியுமான்னு சொல்ல, ஒன்றும் தேவையில்லைங்கிற மாதிரி ஷர்ட்டை பிடுங்கிட்டு அப்படியே பாப்பு உட்காந்துக்கிறான். பாப்புக்கு பின்னாடி ஹீரோ உட்காந்து அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்கான். இங்கே பாரு, உன்னை பார்த்தா எனக்கு எவ்வளோ கவலையாக இருந்தது தெரியுமா, தூங்கக்கூட முடியல, உன் ஷர்ட்டை பார்க்கும்போது தான் எனக்கு தூக்கமே வரும், ஹக் பண்ணும்போது அதை ஸ்மெல் பண்ணும்போது அப்படியே என் பக்கத்தில் நீ இருக்க மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு தெரியுமான்னு சொல்லி அப்படியே அவனை பின்னாடி இருந்து ஹக் பண்ணிக்கிறான். அவனோட ஷோல்டரில் இவன் ஃபேஸை வச்சுட்டு ஒரு செகண்ட் பார்க்க பாப் அதுக்கு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க, உனக்கு ஒன்று தெரியுமா அப்படின்னு சொல்லி அவனை அப்படியே நேராக திருப்பி ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குறாங்க. என்னால் ஒர்க்கே பண்ண முடியல, உன் ஷர்ட் மட்டும் என் கூட இல்லை, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது, நான் எங்கே போனாலும் உன் ஷர்ட்டை தூக்கிட்டே தான் போனேன், அதுக்கு நீ என் கூடயே இருக்கிற மாதிரி இருந்ததுடா, ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவனை பார்க்க ஒரு செகண்ட் அப்படியே இவனை அவனை பார்க்குறான். ரெண்டு பேரும் அப்படியே கிஸ் பண்ணலான்னு கிட்ட வர அப்படியே மெல்ல மெல்ல க்ளோஸாக கிட்ட வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலி ஒரு கிஸ்ஸை கம்ப்ளீட் பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா அதுக்குள்ளே அண்ணன் அப்படின்னு வந்து அங்கே நிற்கிறான். ஏன்டா உங்களுக்குலாம் வேறு வேலையே இல்லையா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, ஐயோ உங்கள் அண்ணன் வந்துட்டான் பாரு அப்படிங்கிற மாதிரி பாப்புக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. சரி விடு நான் போகிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே எந்திரிச்சு நின்றுக்கிறான். அவன் பேகை மட்டும் எடுத்துகிட்டு அந்த பக்கம் பக்கம். இதோட ஃபஸ்ட்டு பார்ட்டை இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்த பார்ட்டில் இன்னும் ரொம்ப முக்கியமான ட்விஸ்ட்டு நிறைய இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபீலிங்ஸும் இருக்குது, அதே மாதிரி கில்மா சீனும் காத்திருக்கு. ஸோ மறக்காமல் அடுத்த பார்ட்டையும் பாருங்கள். Thank you.